சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எழுபத்தி ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். யாழை பழித்து அன்ன மொழி மங்கை ஒரு பங்கன் பேழை சடை முடி மேல் பிறை வைத்தான் இடம் பேணில் தாழை பொழிலூடே சென்று பூழை தலை நுழைந்து வாழை கனி கூழை குரங்குண்ணும் மறைக்காடே. சிகரத்திடையிளவென் பிறை வைத்தான் இடம் தெரியில் முகரத்திடை முத்தின் ஒளி பவள திரள் ஓத தகரத்திடை தாழை திரள் ஞாழத்திரள் நீழல் மகரத்தோடு சுரவம் கொணர்ந்து எற்றும் மறைக்காடே. அங்கங்களும் மறை நான்குடன் விரித்தான் இடம் அறிந்தோம் தெங்கங்களும் நெடும் பெண்ணையும் பழம் வீழ் மணற்படப்பை சங்கங்களும் இலங்கிப்பீயும் வலம் பொறிகளும் இடறி வங்கங்களும் உயர் கூம்பொடு வணங்கும் மறைக்காடே. நரை விரவிய மயிர் தன்னொடு பஞ்சவடி மார்பன் உரை விரவிய உத்தமன் இடம் உணரல் ஒரு மணமே. குறை விரவிய குலை சேகர கொண்டற்றலை விண்ட வரை புரைவன திரை பொருது இழிந்தெற்றும் மறைக்காடே. சங்கை பட நினையாதொழு நெஞ்சே தொழுது ஏத்த கங்கை சடைமுடியுடை அவற்றுக்கு இடமாவது பறவை அங்கை கடல் அருமாமணி உந்திக்கரைக்கு ஏற்ற அங்கத்தொடு சுரவங்கொணர்ந்து எற்றும் மறைக்காடே.
அடல் விடை இனன் மழுவாள் இனன் நல்லார் அணிகொன்றை படரும் சடைமுடியுடை அவற்றுக்கிடமாவது பறவை கடலிடை இடை கழியருகினில் கடினாறு தன் கைதை மடலிடை இடை வெண்குரு கெழுமணி நீர் மறைக்காடே. முளை வளர் மதியுடையவன் முன் செய்த வல்வினைகள் களை களைந்தெனையாளல் ஒரு கண்டனிடம் சென்னல் வளை விளை வயல் கயல் பாய்தரு குணவார் மணல் கடல்வாய் வளை வளையொடு சலம் சலம் கொணர்ந்து எற்றும் மறைக்காடே. நலம் பெரியன சுரும்பார்ந்தன நங்கோனிடம் மறிந்தோம் கலம் பெரியன சாரும் கடல் கரை பொருதிழி கங்கை சலம்புரி சடைமுடியுடை அவற்றுக்கிடமாவது பறவை சலம்புரி சடைமுடியுடையவர்க்கு இடமாவது பறவை வலம்புரியோடு சலம் சலம் கொணர்ந்து எற்றும் மறைக்காடே. குண்டாடியும் சமனாடியும் குற்றொடு கைய தாமும் கண்டார் கண்ட காரணம் அவை கருதாது கை தொழுமின் என் தோளினன் முக்கணினன் ஏழிசையினன் அருகால் வண்டாடு தன் பொழில் சூழ்ந்தெழு மணி நீர் மறைக்காடே. பாரூர் பல புடை சூழ்வள வயல் நாவலர் வேந்தன் வாரூர் வனமுளையாள் உமை பங்கன் மறைக்காட்டை ஆரூரண தமிழ் மாலைகள் பாடும் மடி தொண்டர் நீரூர் தரு நிலனோடு உயர்புகழாகுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அம்மை யாழை பழித்த மொழியால் உடனுரை சுவாமி வேதாரண்யேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.